Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நம்ம ஹோட்டலுக்கு போனால் நம்ம விரும்பி சாப்பிடக்கூடிய மசாலா தோசை, மைசூர் மசாலா தோசைங்க செய்ய போகிறோம். ரொம்ப அருமையாக வீட்டிலையே செய்திடலாம். இது பார்த்திங்கன்னா நான் மாவு அரைக்கிறதுலேருந்து உள்ளுக்குள்ளே மசாலா வைக்கிறதுலேருந்து கார சட்னி எல்லாமே நான் செய்து காமிச்சிருக்கேன். ரொம்ப இந்த அட்டகாசமான மைசூர் மசாலா தோசை இப்போ சாம்பாரில் ஒரு தடவை முக்கிட்டு தேங்காய் சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது அடடா அருமையாக இருக்குங்க. வாங்க இந்த மைசூர் மசாலா தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தோசைக்கு அரிசி ஊற போட்டுடலாம். இட்லி அரிசி இந்த உலக்கில் ஒரு உலக்கு நான் எடுத்திருக்கேன். கால் படி உலக்கில் ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். இதில் பாதி அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி போடுறதுனால தோசை நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். இது பாதி அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். பாதிக்கு கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் போடுறதுனால நல்லா மொறுமொறுப்பு கிடைக்கும். அரை டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 4-5 தடவை கழுவிட்டு இதை வந்து நல்ல தண்ணி வச்சு ஊற வச்சிடலாங்க. ஏன் நல்ல தண்ணி வச்சு ஊற வைக்கிறோன்னா அந்த தண்ணி வச்சு நம்ம அரைச்சிடலாம். அந்த சத்துலாம் நம்மளுக்கு வெளியே போகாது. இப்போ கழுவியாச்சு. நல்ல தண்ணி வச்சு ஊற வச்சு ஒரு 4-5 மணி நேரம் நல்லா ஊறட்டும். நம்ம இட்லி தோசைக்கு எவ்வளோ நேரம் ஊற வைப்போமோ அந்த அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. இதை மூடி போட்டு அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோட வந்து கொஞ்சம் நம்ம அவல் சேர்த்துக்கலாம். இந்த அவல் சேர்த்துக்கிறனால பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே உலக்கில் வந்து அரை உலக்கு வந்து அவல், தட்டை அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கெட்டிய அவல் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. என்ன கெட்டிய அவல்னால் கூட கொஞ்சம் நேரம் ஊற வைக்க வேண்டியிருக்கும். இது ஒரு 10-15 நிமிஷம் ஊற வச்சா போதும். நம்ம ஆட்டுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அரிசி பருப்பு எல்லாம் ஊறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இந்த அவலையும் கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இதில் கருப்பு எது இருந்தாலும் எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்லா அவலை ஊற வச்சிடலாம். தண்ணி இந்த அவல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இதை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊற விடுங்க. இதை தட்டை அவலுங்கிறனால ஈஸியாக உங்களுக்கு ஊறிடும்.
இப்போ பாருங்கள், இந்த அவல் வந்து ஊறி நல்லா வெள்ளையாயிடுச்சு பாருங்கள். அவல் வந்து ஊறிடுச்சு. இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்ட போகிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் மிக்சியில் ஜாரில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஊறிச்சு. இந்த தண்ணியை நல்ல தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சிட்டு ஒரு லைட்டாக ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். ரவை பதத்துக்கு அரைச்சிங்கன்னா தோசை வந்து நல்லாயிருக்கும். எப்போவுமே தோசைக்கு வந்து அந்த மாதிரி ஆட்டினா தாங்க நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வழுவழுன்னு ஆட்டினீங்கன்னா அந்த தோசை வந்து எம்பிட்டு வரும். நீங்கள் சில சமயம் கடையெல்லாம் வாங்கினீங்கன்னா அந்த மாவு வந்து இட்லிக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு பார்த்திங்கன்னா அப்படியே ரப்பர் மாதிரி எம்பிட்டு வரும். அதனால் கொஞ்சம் லைட்டாக ரவை பதத்துக்கு, ரொம்ப குருணையாக அரைக்காதீங்க. அப்படி நம்ம தடவி பார்த்தோம்னா ரவை பதத்துக்கு இருக்கணும். அந்த மாதிரி வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ எல்லா அரிசியும் போட்டுட்டு அவளையும் இதையே போட்டுட்டு நம்ம அரைச்சிடலாம். எல்லாம் சேர்த்து போட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அரைப்படும். இடையில தள்ளி விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் அரைப்பட ஆரம்பிச்சிச்சு. இன்னும் கொஞ்சம் அரைப்படணும். நல்லா சுற்றியும் வலிச்சு விடுங்க. அவ்வளோதான், அரைப்பட்டுருச்சு. இப்போ ஒரு கிண்ணத்தில் எடுத்துடலாம். இப்போ அவல் அரிசி எல்லாமே அரைப்பட்டுருச்சு. இப்போ எடுத்துகிட்டு உப்பு போட்டு கரைச்சி நம்ம வந்து ஒரு 8 மணி நேரம் வந்து புளிக்க வச்சிடணும். நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் அரைக்கிற மாதிரியே தான் புளிக்க வச்சுருங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா அடித்து கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ வந்து மாவு வந்து இதில் ஃபுல்லாக இருக்குது. இது எப்படியே வச்சுருந்தா பொங்கி கீழே ஊற்றிரும். அதனால் இதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிட்டு இதில் அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ நல்லா கரைச்சாச்சு. இதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடுறேன்.
இப்போ நல்லா கலந்தாச்சு. நல்லா சுற்றி நல்லா வலிச்சு விட்டுட்டு ஒரு கிண்ணத்துக்கு கொஞ்சம் மாற்றிக்கிறேன். பாதி அளவுக்கு மாற்றிக்கோங்க. கொஞ்சம் அந்த கிண்ணத்தில் முக்கால் அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பொங்கி வெளியே ஊற்றாது. அவ்வளோதான். அதை மூடி வச்சு ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சிடலாம். இப்போ அடுத்து நம்ம வந்து இதுக்கு வந்து கார சட்னி ரெடி பண்ணணும். உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணணும். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ மாவு நல்லா புளிச்சிருச்சு. இப்போ நல்லா கலந்து வச்சுட்டு பாருங்கள், நல்லா பொங்கி நல்லா வந்திருக்குது. இது எப்படியே இருக்கட்டும். நம்ம சட்னியும் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு ஒரு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 10 பூண்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்ருங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகா, உப்பு மட்டும் போட்டு செய்வாங்க. சில பேர் தக்காளி சேர்க்காம வெறும் பூண்டு வெங்காயம் போட்டு செய்வாங்க. அது உங்கள் விருப்பம், உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் ஒரு 10 மிளகா அதோடு சேர்த்துருக்கேன். சில பேர் பார்த்திங்கன்னா வெறும் மிளகா, பூண்டு, உப்பு மட்டும் இது போட்டு அரைச்சிப்பாங்க. அதனால் அவங்கவுங்க டேஸ்ட் அந்த மாதிரி நீங்கள் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் சாதாரணமாக நீங்கள் வந்து இட்லி தோசைக்கு கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். மீதி இருந்துச்சுன்னா. ஆனால் அது மீதியெல்லாம் இருக்காது, இது பத்தாமல் தான் போகும். அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதோட 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. அதாவது இந்த சின்ன சைஸு தக்காளி இருந்தால் 2 போடுங்க, பெருசாக இருந்தால் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி வந்து நல்லா ஜூஸியாக வதங்கணும், அந்தளவுக்கு வதக்கி விட்ருங்க. ஒரு மூடி வச்சு மூடிட்டு கூட வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துக்கிட்டிங்கன்னா வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக வதங்கிரும்.
இப்போ பாருங்கள், நல்லா உப்பு போட்டோன்னே நல்லா தக்காளிலாம் நல்லா மையாக இது பண்ணிடுச்சு, வதங்கிடுச்சு. இப்போ இது நல்லா ஆறினோடனே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதுதான் நம்ம தோசைக்கு மேலே தடவுற அந்த கார சட்னி. இது போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வெறும் தோசை மசாலா இல்லாமல் கூட இந்த மாதிரி ஒரு கார தோசை சாப்பிட்லாம். இப்போ நல்லா ஆறினோடனே இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த காம்பெல்லாம் எடுத்துருங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். மிளகா காம்பு எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம எல்லாமே போட்டாச்சு, உப்பு எல்லாமே போட்டாச்சு, அதனால் எதுவுமே போட தேவையில்லை. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தால் மட்டும் போதும். இதுக்கு தாளிப்புலாம் தேவையில்லைங்க. ஏன்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு மசாலா வைக்கிறதுல அதில் நம்ம எல்லாம் தாளிப்புலாம் கொடுத்துருக்கோம், அதனால் அதெல்லாம் தேவையில்லை. இப்போ மூடிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் 10 மிளகா போட்டிருக்கேன். அப்படி நீங்கள் வந்து அரைக்கும் போது நீங்கள் வாயில் வச்சு பார்த்துட்டு காரம் பத்தலைன்னா கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், அருமையான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கோம், அதனால் ஒரு கொஞ்சம் 2-3 ஸ்பூன் கூட ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமாக வதக்கி விட்ருங்க. இப்போ இதோட நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. அதுதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு இந்த வெங்காயம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு வதக்கி விட்ருங்க. ரொம்ப செவக்க வதக்கணும்னு தேவையில்லை. கொஞ்சம் இந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்தளவுக்கு வதக்கி விட்ருக்கோங்க. இதோட நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 பச்சை மிளகாய் நீள நீளமாக நறுக்கி போட்டிருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. இதுக்கு ரொம்ப காரம் தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து கார சட்னி வேறு போடுறோம், அதனால் இது ரொம்ப காரம் தேவையில்லை. மைல்டான காரம் இருந்தால் போதும். இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு இதோட சேர்த்துடலாம்.
வேக வச்சுட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் குழையாவே வேக வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன சைஸு உருளைக்கிழங்கு 4 எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து இந்த மஞ்சத்தூள் எல்லாம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த மஞ்சத்தூளோட வாசனை போகணும். அது வரைக்கும் கொதிக்க விடணும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொதித்து இந்த தண்ணி வற்றுற வரைக்கும் இருக்கட்டும். அப்போ தான் அந்த மஞ்சத்தூளோட பச்சை வாசம் போகணும். இந்த பச்சை மிளகாவும் கலந்து நல்லா வரும். கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்தால் கொஞ்சம் நசுக்கி விட்ருங்க. அவ்வளோதான், அந்த தண்ணி வற்றி ரெடி ஆயிடுச்சு உருளைக்கிழங்கு மசாலா. இதை நீங்கள் பூரிக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். பூரி சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். நம்ம அரைச்சி வச்ச மாவுலேருந்து ஒரு 1.5 கரண்டி மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்துகிட்டு ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரொம்ப கனமாக இல்லாமல் மீடியமாக தோசை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ எடுத்த உடனே நம்ம எண்ணெய் ஊற்ற வேணாம். இப்போ கொஞ்சம் இது வந்து மாவு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வெந்துடட்டும். அப்போ தான் வந்து நம்ம அந்த காரம் வந்து போடும்போது அந்த மாவு வந்து தோசையில் ஒட்டும். இல்லைன்னா மாவு இழுகிட்டு வந்துடும். அதனால் கொஞ்சம் வெந்தக்கப்புறம் இந்த கார சட்னி சேர்த்துக்கலாம். இப்போ திறந்து பார்த்துருங்க. இப்போ பாருங்கள், மாவு கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நெய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த நம்ம அரைச்சி வச்ச கார சட்னியை இந்த மேலே தடவிங்க. நல்லா இந்த பட்டரோடு சேர்த்து தடவும் போது சும்மா வாசனை கம கமன்னு இருக்குங்க. உருளைக்கிழங்கு மசாலா அதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்குங்க, அருமையாக இருக்கும். நல்லா எல்லா பக்கமும் தடவி விட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த சட்னி சேர்த்துக்கலாம். குழந்தைகள்னால் கொஞ்சோண்டாக சேர்த்துக்கோங்க. பெரியவங்கன்னா விருப்பப்பட்டாங்கன்னா நல்லா காரமாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா இடமும் படுற மாதிரி இந்த சட்னியை தேய்ச்சி விட்ருங்க. அவ்வளோதான், கார சட்னி போட்டாச்சு. இப்போ சுற்றிலும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நீங்கள் முதவே சேர்த்துட்டிங்கன்னா மொறு மொறுன்னு வெந்துடும், அதுக்கப்புறம் அடியில் வெந்துடும். இந்த சட்னிலாம் சேர்த்தக்கப்புறம் ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு மசாலா வச்சிடலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா வைங்க. நல்லா ஒன் சைடு மட்டும் வச்சுருங்க, ஃபுல்லாக தடவை வேணாம். ஏன்னா நம்ம மடித்து எடுக்க போகிறோம். அதனால் கொஞ்சோண்டு வச்சுட்டு அப்படியே மடித்து எடுத்துட வேண்டியதுதான்.
அவ்வளோதாங்க. பார்க்கும்போதே அப்படியே சாப்பிட்ணும் போல் இருக்கா? சூப்பராக மைசூர் மசாலா தோசை ரெடி. இப்போ ஒரு தட்டில் வச்சிடலாம். இதுக்கு நான் சைடிஷாக சாம்பார் சட்னி, தேங்காய் சட்னி வச்சுருக்கேங்க. ஏன்னா ஏற்கனவே நம்மளுக்கு கார சட்னி தோசையில் இருக்குது, மசாலா இருக்குது. பார்க்கும்போதே பாருங்கள், அப்படியே கொஞ்சம் ரொம்ப அந்த மழை நேரத்துலலாம் சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இது சாம்பாரும் தேங்காய் சட்னி சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. அப்புறம் என்னங்க, நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். இனிமேல் மைசூர் மசாலா தோசைலாம் ஹோட்டல்லாம் போய் சாப்பிட வேணாம், வீட்டிலேயே செய்து சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. Thank you.